வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த காணொலியில் உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இம்மாதம் ஐபிஎல் தொடருடைய ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலம் இடம்பெற இருக்கின்றது. சவுதி அரேபியா ஜித்தாவிலே இந்த ஏலம் இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த ஏலத்திற்காக வேண்டிய இலங்கை குழாம் தங்களுடைய அடிப்படை விலையும் அதே போன்று யார் யாரெல்லாம் இதற்கு தங்களுடைய பெயர்களை பதிந்திருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். அதே போல இந்தியா பக்கம் இருந்து பார்க்கும் பொழுது இந்திய அணி மிகச்சிறப்பான முறையிலே சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான போட்டியிலே சரித்திரபூர்வமான வெற்றி படைத்திருக்கிறது. இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டியாக பாகிஸ்தான் வர்சஸ் ஆஸ்திரேலியா அணிக்கான இரண்டாவது டி டுவெண்டி போட்டி தொடரை தீர்மானிக்கக்கூடிய போட்டி இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஐபிஎல் தொடருடைய மெகா ஏலம் இம்மாதம் இடம்பெற இருக்கிறது. அதாவது நவம்பர் இம்மாதம் இருபத்தி நான்காம் திகதி சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ஜித்தாவிலே இந்த தொடருக்கான ஏலம் மெகா ஏலம் இடம்பெற இருக்கின்றது. அதற்காக வேண்டிய ஒவ்வொரு அணிகளும் தங்களுடைய அணி விவரங்களை, அதாவது தங்களுடைய பேர் விவரங்களை, அதாவது ஒவ்வொரு நாடுகளுடைய பதிந்த பேர் விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அந்த வகையில் நேற்றைய தினம் இலங்கை அணி இலங்கை அணியில் இலங்கையில் இருந்து யார் யார் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள், எந்தெந்த வீரர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற தகவல் வெளியாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையிலே அதிக கூடிய தொகைக்கு பதிவு செய்தவர்கள் இரண்டு வீரர்கள் தான். அதாவது ஒருவர் வனிந்து ஹசரங்க, அவர் ஏற்கனவே ஐபிஎல்லில் விளையாடிய ஒரு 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 வீரர். குறிப்பாக பதினைந்து பதினான்கு கோடிக்கு அவர் வேங்கப்பட்ட ஒரு வீரர் என்ற வகையிலே அவருடைய ஆரம்ப விலையே இரண்டு கோடி இரண்டு கோடிக்கு அவர் ஆரம்ப விலை விதித்திருக்கின்றார் இந்தியா இரண்டு கோடிக்கு. அதே போன்று மகேஷ் தீக்ஷன அவரும் இரண்டு கோடி. அவர் அதற்கு முன்னர் இடம்பெற்ற ஐபிஎல் போட்டியில் கூட அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளர், நம்பகமான ஒரு பந்து வீச்சாளராக இருந்தார். அவரும் இரண்டு கோடி கோடிக்கு தங்களுடைய தங்களுடைய அடிப்படை விலையை பதிவு செய்திருக்கின்றார். அதே போன்று விஜயகாந்த் வியாஸ்காந்த் இவர் எழுபத்தஞ்சு லட்சம் இந்தியா மதிப்பு எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு தங்களுடைய பேருவிவரத்தை பதிந்திருக்கின்றார். இவர் இவரும் போன முறை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற இந்த ஐபிஎல் போட்டியிலே இவரும் சன்ரைஸ் ஹைதராபாத் அணிக்காக வனிந்து ஹசரங்கைக்கு பதிலாக அணிக்குள் வந்து விளையாடிய ஒருவர் மிகச் சிறப்பான முறையிலே பந்தும் வீசியிருந்தார். அதே போன்று குசல் மெண்டிஸ் எழுபத்தி ஐந்து லட்சம், அதே போன்று நுவான் துசாரையும் எழுபத்தஞ்சு லட்சம். இவர் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற ஐபிஎல் போட்டியில் இரண்டு மூன்று போட்டிகள் விளையாடிய ஒருவர், விக்கெட்டுகளும் கைப்பற்றிய ஒருவர். அதே போன்று குசல் பெரேரா எழுபத்தைந்து லட்சம், இதுவரைக்கும் ஐபிஎல் விளையாட ஒருவர் விளையாடாத ஒருவர். அதே போன்று ஜெஃப்ரி வெண்டசே எழுபத்தைந்து லட்சம், அதே போன்று பத்து நிசங்க எழுபத்தைந்து லட்சம், பானுக ராஜபக்ச இவர் கிங்ஸ் லெவன் பஞ்சாபுக்காக இரண்டு வருடங்களுக்கு முன்பு விளையாடி இருந்தார். அவரும் எழுபத்தஞ்சு லட்சம். அதே போன்று கமிந்து மெண்டிஸ் எழுபத்தைந்து லட்சம், துஷ்மந்த சமீர் எழுபத்தஞ்சு லட்சம், இவரும் ஐபிஎல்லில் விளையாடிய ஒருவர். அதே போன்று சரித் அசலங்க எழுபத்தைந்து லட்சம், துனித் வெல்லாலகே எழுபத்தைந்து லட்சம், டில்ஷான் மதுசங்க எழுபத்தைந்து லட்சம். இவர் தேடி, அதாவது மிக மும்பை இந்தியன்ஸ் அணியினரால் தேடி பெற்றுக் கொள்ளப்பட்ட ஒரு வேகப்பந்து வீச்சாளர். அன்றைய தினம் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருந்தார் டில்ஷான் மதுசங்க. அந்த சந்தர்ப்பத்திலே மிகப்பெரிய ஒரு ஃபோமிலே இருந்தார். அந்த சந்தர்ப்பத்திலே மும்பை இந்தியன்ஸ் அணியினர் அவரை கொத்தி கொண்டார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் துசான் ஹேமந்த, தசுன் சாணக, லஹிருகுமார, இசான் மாலிங்க, அதே போன்று துமிந்து சௌ மீனா என்பவர்கள் தான் இலங்கை அணி சார்பாக இலங்கையிலிருந்து பதிவு ஐபிஎல் ஐபிஎல் மெகா ஏலத்திற்கு பதிவு செய்யப்பட்டவர்கள். இதிலே என்னை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிக முக்கியமான, குறிப்பாக வனிந்து ஹசரங்க எப்படியுமே தேர்வு செய்யப்படக்கூடிய வாய்ப்பு நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதம் இருக்கின்றது. அதே போன்று மகேஷ் தீக்ஷன அவர்களில் இருவர், அதே போன்று விஜயகாந்த் வியாஸ்காந்த் அது கேள்விக்குறி, அதே போல குசல் மெண்டிஸ் கேள்விக்குறி, குசல் பெரேரா கேள்விக்குறி, நுவான் துஷாரை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதிகமாக ஜெஃப்ரி வெண்டசே அணிக்கு அணிக்குள் ஐபிஎலுக்குள் இம்முறை எடுப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. பானுக ராஜபக்ச எடுப்பதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதே போல துஷ்மந்த சமீரையை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் அவருடைய அண்மை காலமாக அவர் தொடர்ச்சியாக உபாதை காரணமாக அவரை எடுப்பதற்கான சந்தர்ப்பம் இல்லை. இதிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியிலே எடுப்ப இம்முறை இம்முறை ஐபிஎல் ஏலத்தில் வேங்கப்பட இருக்கின்றவர்கள் என்ற பட்டியலை நாங்கள் பார்க்கும் பொழுது இலங்கை அணி சார்பாக சரித் அசலங்க, அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கமிந்து மெண்டிஸ் கமிந்து மெண்டிஸ் இடது இடது கைகளால் இரண்டு கைகளாலும் பந்து வீசக்கூடிய ஒருவர். உலகிலே அவர் மாத்திரமே இரண்டு கைகளால் பந்து வீசக்கூடிய சகலத்துறை வீரர் என்பது குறிப்பிடத்தக்கூடிய. ஒருவேளை அவரை அவரை இப்பொழுது இருக்கக்கூடிய ஃபோமுக்கு ஒருவேளை அவரை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது இலங்கை சார்பாக. அதே போல் வனிந்து ஹசரங்க, அதே போல மகேஷ் தீக்ஷன, அதே போல நுவான் துசார, ஜெஃப்ரி வெண்டசே ஆகியோர்களை எடுப்பதற்குரிய வாய்ப்புகள் முனைப்புகள் இருப்பதாக ஐபிஎல் ஐபிஎல் செய்திகள் தெரிவிக்கின்றது. குறிப்பாக ஒவ்வொரு அணிகளும் தங்களுடைய வீரர் இந்த வீரர்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யார் எந்த அணியில் எடுக்கப்பட போகின்றார்கள் என்பதாக பொறுத்திருந்து நாங்கள் பார்ப்போம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா நேர்களான இறுதியான இறுதி டி டுவெண்டி போட்டி, நான்கு போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி போட்டியினுடைய இறுதிப் போட்டி நேற்றைய தினம் நிறைவுக்கு வந்திருந்தது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகச்சிறப்பான முறையிலே விளையாடி இருந்தார்கள் இந்தியா அணியினர். அதாவது back to back Sanju Samson முதல் முதலாவது போட்டியில் சதம் அடித்திருந்தார். அதுக்கு அடுத்த போட்டியிலும் அவர் சஞ்சு சாம்சன் சதம் அடித்திருந்தார். சஞ்சு சாம்சன் அடிக்கவில்லை என்று சொன்னால் திலக் வர்மா மூ இரண்டாவது போட்டியில் சதம் அடித்து மூன்றாவது போட்டி அதாவது மூன்றாவது போட்டியில் திலக் வர்மா சதம் அடித்து நான்காவது இறுதியுமான நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டியில் கூட Tilak Varma back to back சதம் அடித்திருக்கின்றார். உண்மையிலே இந்த வருடம் back to back T twenty போட்டியில் சதம் அடித்தவர்களில் ஒன்று இந்திய இந்திய அணியைச் சேர்ந்தவர்கள் தான். ஒன்று சஞ்சு சாம்சன், அதே போன்று திலக் வர்மா என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே மொத்தமாக முதல்ல துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் மொத்தமாக இருநூத்தி எண்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒரு விக்கெட்களை மாத்திரமே இழந்த நிலையில் இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார்கள் இந்திய அணியினர். ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த சஞ்சு சாம்சன் அதே போன்று ஆட்டம் இழக்காமல் இறுதி வரைக்கும் இருந்தார். அபிஷேக் சர்மா ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக வந்து அபிஷேக் சர்மா முப்பத்தி ஆறு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். பதினெட்டு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் நான்கு ஆறு ஓட்டம் மடங்களாக. அதுக்கு அடுத்தபடியாக சஞ்சு சாம்சனும் அதே போன்று திலக் வர்மாவும் மிகப்பெரிய ஒரு இணைப்பாட்டத்தை பெற்றுக் கொண்டார்கள். இருநூறுக்கும் மேற்பட்ட ஓட்டங்களை, குறிப்பாக இருநூத்தி முப்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு மேலால் அவர்கள் இணைப்பாட்டத்தை பெற்றுக் கொண்டார்கள். மிகப்பெரிய ஒரு இணைப்பாட்டம். டி டுவெண்டி போட்டியிலே இந்திய அணி பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய இணைப்பாட்டங்களில் இது ஒன்று. அதாவது சஞ்சு சாம்சன் திலக் வர்மாவுடைய இணைப்பாட்டம் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடும். சஞ்சு சாம்சன் நூத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐம்பத்தி ஆறு பந்துகளுக்கு ஆறு நான்கு ஓட்டம், அதே போன்று ஒன்பது ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி தொண்ணூத்தி நாலு தசம் ஆறாக இருந்தது. அதே போன்று திலக் வர்மா நூத்தி இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அவர் மிக குறைந்த பந்துகளுக்கு நாற்பது, சஞ்சு சம்சனை விட மிக குறைந்த பந்துகளுக்கு நாற்பத்தி ஏழு பந்துகளுக்கு நூத்தி இருபது ஓட்டங்கள், ஒன்பது நான்கு ஓட்டம் பத்து ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாக இருந்தது. உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்டம். அது மாத்திரமல்லாமல் இந்தியா அணியினுடைய வரலாற்றிலேயே சஞ்சு சம்சனும் திலக் வர்மாவும் தான் டி டுவெண்டி போட்டிகளில் இரண்டு தொடர், அதாவது ஒரு போட்டியில் இரண்டு சதங்களை பெற்ற முதல் வீரர் என்பது முதல் வீரர் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு மிகச்சிறந்த ஒரு இணைப்பாட்டம். இந்தியா அணியில் இந்த இணைப்பாட்டம் தான் டி டுவெண்டியில் மிகப்பெரிய ஒரு இணைப்பாட்டமாக இருக்கின்றது. உண்மையிலே சஞ்சு சாம்சன் அதே போன்று திலக் வர்மாவுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக தற்பொழுது இந்திய அணி, அது மாத்திரமல்லாமல் இந்தியா ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் இருக்கின்றார்கள். விராட் கோலி போனால் என்ன, ரோஹித் சர்மா போனால் என்ன, ஜெய்ஸ்வால் இல்லாமல் இருந்தால் என்ன, எங்கட இந்த அணி மிகச்சிறப்பான அணி என்பதாக ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு காலமாக சஞ்சு சம்சனை எங்கடாப்பா நீங்க வச்சிருந்தீங்க, வாய்ப்பு கொடுக்கலையடாப்பாண்டு ரசிகர்கள் தற்பொழுது அங்கலாய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் சவுத் ஆப்பிரிக்கா அணியுடைய துருப்பு பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜான்சன் நான்கு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், அதே போன்று கிரவுட் மூன்று ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள், அதே போல எடம் மார்க்கம் இரண்டு ஓவர்கள் பந்து வீசி முப்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். ஒரே ஒருவர் மாத்திரமே விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். லூதோ மாத்திரமே நான்கு ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் தற்பொழுது இந்த அதாவது இந்த காணொலியை நான் பதிவு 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 செய்து கொண்டிருக்கும் பொழுது சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் நூத்தி நாற்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்று ஒன்பது விக்கெட்டினை இழந்திருக்கின்றார்கள். பதினேழு தசம் ஒரு பந்து வீச்சு பிரதியிலே சவுத் ஆப்பிரிக்கா அணி சார்பாக அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பெற்றிருக்கின்றார் ஸ்டூபிட் நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்தார். இருபத்தி ஒன்பது பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் மடங்களாக ரியல் ஒரு ஓட்டம், அதே போன்று ரீசா ஹென்ரிக்ஸ் எந்த விதமான ஓட்டமும் இல்லை, மார்க்கம் எட்டு, அதே போன்று கிளாசன் எந்த விதமான ஓட்டம் பெறாத நிலையில் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று டேவிட் மில்லர் இருபத்தி ஏழு பந்துகளுக்கு முப்பத்தி ஆறு ஓட்டங்கள், இரண்டு நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் மடங்களாக தற்பொழுது துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். ஜான்சன் ஒன்பது பந்துகளுக்கு இருபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். இது கடைசி விக்கெட்.
லூது தற்பொழுது இவரோடு இணைந்து துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் பதினேழு பந்துகளுக்கு நூத்தி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற வேண்டும். உண்மையிலே சவுத் ஆப்பிரிக்கா அணியினால் அது வெற்றி பெற முடியாது. இந்த போட்டியிலே நியூசிலாந்து இந்த போட்டியிலே இந்திய அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கிலே சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரை கைப்பற்றியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்திய அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அர்ஷ்தீப் சிங் மூன்று ஓவர் பந்து வீசி இருபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட், மிகச்சிறப்பான ஒரு பந்து வீச்சு. ஹார்திக் பாண்டியா மூன்று ஓவர் பந்து வீசி எட்டு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட், அதே போன்று ஒரு மேடின் ஒரு ஒயிட் பால் என்பது குறிப்பிடத்தக்க. அதே போன்று அர்ஷ்தீப் சிங் மூன்று ஓவர் பந்து வீசி நாற்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அதே போல வருண் சக்கரவர்த்தி மிகச்சிறப்பான பந்து வீசி கொண்டிருந்தார். நான்கு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அக்சர் பட்டேல் தற்பொழுது பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார். இவர் ஒரு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. இந்திய அணி மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள், பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய எதிர்காலத்திலே மிகப்பெரிய நம்பர் ஒன் அணியாக இந்த இந்தியா அணி வருவதற்குரிய, அதுவும் இந்த இளம் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்த இள இளம் அணி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பந்துவீச்சு திறமை அருமை, அதே போல துடுப்பாட்ட திறமையும் அருமையாக இருக்கின்றது. ஒருவர் இல்லாட்டி ஒருவர் மிகச்சிறப்பான முறையிலே பிரகாசி பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றார். இந்தியா அணியினருக்கு இந்த Bawa Tamil channel ஊடாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.